அரே ஒரு நிமிஷம் ஒரு ஜர்னலிஸ்ட் கஷ்டப்பட்டிருக்கான் ஏளுங்க வாய் உங்களுக்கு நீங்க வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கும்போது என்ன சொன்னீங்க பத்திரிகையாளர் நீங்க இல்லனா நாங்க இல்லன்னு இல்ல கண்டிப்பா சார் இல்ல கண்டிப்பா எண்ட்ல கண்டிப்பா சொன்னீங்க நிமிர்ந்து

அனைவருக்கும் வணக்கம் இந்தியா நிறுவனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் பாயா சேர்ந்தேன் ஒரு ஆஃபீஸ் பாய எனக்கு முதலாளி எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா இது நான் வந்து பெருசாக படிக்கல பெரிய அழகு கிடையாது இந்த கம்பெனியில் வந்து என்ன சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிஞ்சாங்க முதல்ல இந்த கம்பெனியில் எப்படி போன சேர்ப்பாங்கட்டு எங்க ப்ரொடியூசர் வந்து ரொம்ப ரொம்ப கீழே உள்ள இடத்துல வந்து மேல வந்து முதல்ல பார்த்தாரு ஒரு மனிதனை உடனே அவனுக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவா இருந்தேன் நமக்கு ஒண்ணுமே கொஞ்சம் எழுதுவேன் இலக்கியம் எல்லாத்துக்கும் தெரியும் தெரியும் அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா நீ ஒண்ணு ஒரு பார்க்க ஒரு இதா இல்லையப்பா அவ்வளவு பெரிய கப்பல வேலை செய்த்த என்ன சொன்னாங்க பேச முடியல சாரி ரொம்ப பேச முடியல கவலையா இருக்கு இப்படி ஒரு இந்த மேடையில நான் இப்படி வந்து இருக்க வேண்டியிருக்குன்னு சத்தியமா இல்லை அப்ப சார் என்ன சொன்னாங்க தெரியுமா பர்ஸ்ட் ஏ நீ ஆளு நல்லா ஹைட்டா இருக்கியப்பா

கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறது நான் தெளிவா இருந்தேன் ஆனால் அதே நேரத்துல ஒரு உண்மையை சொல்லணும் அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது மறைக்க முடியும் அழிக்க முடியாது இல்லையா நம்ம அதை சொல்லணும் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன் யாரும் தவற நினைக்க வேண்டாம் இதுல சம்மந்தப்பட்ட ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும் அதனால ஆனா சில நேரத்தில் சில பேர்களால் வெளிப்படுத்த முடியாது அது பூபதி மாஸ்டரா இருந்தாலும் எடிட்டராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும் அதை வெளிப்படுத்த முடியாது நான் என்ன நடந்தீங்கிறத சொல்லிடுறேன் இந்த படத்துக்கு முதல்ல மியூசிகா இருந்து சாம்சியஸ் அவருக்கு எட்டுனருக்கும் இங்க செட் ஆகிறனால அவர் விளையிட்டாரு படத்துல இருந்து அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்க பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையே சொல்லிடுறேன் சிகப்பு சூரியன் ஒரு படம் சில்க் சுமிதா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும் அது வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பா டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும் அப்போ வந்து நாங்க வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டோட டீம் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும் அப்ப நானும் இருந்தோம் டேரக்டர் இருந்தாரு கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார் அவர் தான் மூல மூலகர்த்தா இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான் இப்படி ஒன்னு பண்ணலாம் வந்து அந்த டியூனை உள்வாங்கி ஆனால் காப்பி அடிக்கல அதை விட பெஸ்டா ஒன்னு கொடுத்தாரு கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும் எழுதும்போது டேரக்டர் வந்து டேரக்டர் உட்காந்துருன்னு உட்காந்துருந்தேன் டியூனை கேட்டு கேட்டு ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது டைரக்டுக்கே தெரியும் எனக்கு தெரியும் தத்தகாரம் தான் அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன் சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு பாட்டு எழுதி முடிச்சு நான் எப்போதுமே இது வரைக்கும் இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதிநர் பிசி டேஸ்ட் நேரடி அனுப்ப மாட்டேன் இயக்குனர் வழியா தான் போகும் அப்படி உருவாச்சு அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்துல ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டேரெக்டருக்கு எனக்கு ஈபி இப்போ எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்க அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது கவனமா இருப்பாங்க அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது ஒரு எட்டு கோடி ரூபாயில் துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேலே ஆகுது இப்படி ஆகும்போது அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன் அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு நான் பாட்டில் வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்கள் சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே போடுங்க சார் சின்ன பையன் வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அவர் கேட்கல சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலை நீங்கள் எனக்கு தெரியும் நான் முதல்ல சொன்னா நீங்கள் எனக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா நான் அந்த பிரச்சனையை பண்ணால்